ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 8/10/2025 மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு வந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். 6/10/2025 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. தனுசு ராசி கால புருஷனுக்கு 9வது ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? என்னங்க, ராசிநாதன் கடகத்தில் போய் உச்சமடைய போகிறாரு. அப்போ சூப்பராக தாங்க இருக்கும், அருமையாக இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான காலம், யோகமான வாரம், நேரம் நல்ல நேரம் உங்களுக்கு இப்போ ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லலாம். மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. முதல்ல ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருந்தால் அதுவே ஒரு 50% ஓகேங்க. ஸோ அவர் உச்சமடைகிறார். இப்போ இது நாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்தார், 3ஆம் இடத்தை பார்த்தார். இப்போது அஃப்கோர்ஸ் உங்களுக்கு உச்சம் அடையிறது ஒரு 8ஆம் இடத்துல தான் உச்சம் அடைய முடியும். இருந்தாலும் அங்கிருந்து பார்வை வந்து குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடத்தில் உள்ள சனி பகவானையும் குரு பார்க்கிறார்.
சூப்பர். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குரு சஞ்சாரம், அதாவது அதிசாரம் பெற்று வருவது கடகத்துக்கு வந்ததால் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு மின்னல் மாதிரி ஒரு இந்த நல்லது நடக்க போகுது. அவர் கொஞ்ச நாள் தான் இருப்பார், அதுக்கப்புறம் மறுபடியும் வக்ரமடைகிறார், பின்னோக்கி சென்று மிதுனத்துக்கு போயிடுறார். ஒரு 62 நாள் தான் இருக்க போகிறார். இருந்தாலும் அவர் உச்சமடைகிற காலம் ஒரு 24 நாட்கள் தான், அப்புறம் வக்ரமாயிடுறார். இருந்த போதிலும் இந்த குறைவான ஒரு காலகட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நிறைவை தரப்போகிறது. அதான் உண்மை. ஏதோ ஒரு விஷயங்களில் உங்களுக்கு ரொம்ப நாளாக இழுத்து அடிச்சிட்ருக்கோம், ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு, இப்போ அது வந்து சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லை அலுவலகத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக ஏதாவது ஒரு டிஸ்பியூட்டில் நீங்கள் மாட்டியிருப்பீங்க, இல்லை ஏதாவது இருக்கும், இப்போ அது வந்து டிஸ்பியூட்லாம் விலகி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இடர்பாடுகள் சந்திப்பு உங்கள் உங்கள் லெவலுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லணும். குடும்பத்தில் நல்ல சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய இருந்துச்சு. கணவன் மனைவியிடையே மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் பிரச்சனை இருந்தது. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீட்டில் பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இப்போது குரு பார்வை கோடி நன்மை. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். முதல்ல நீங்கள் வந்து குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம், ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய தருணம் இது. 3ல் ராகு இருக்கார். ஒரு 3 நாள் குரு பார்க்குறாரு, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்க முடியாது. அதாவதுங்க 3ஆம் இடத்துல ராகு இருந்தாலே நல்லது தான், அற்புதமாக செய்வார். இப்போ குரு பார்த்துருந்தார், இன்னும் ஓஹோன்னு செஞ்சார். இப்போ குரு பார்க்கலன்னா அவர் செய்யாமல் விட மாட்டார்னு இல்லை, கண்டிப்பாக செய்வார். அப்போ 3இல் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, இல்லை வெளிநாடு போகணுமா, அங்கே போய் சம்பாதிக்கணுமா, இது எல்லாத்தையும் அவர் கண்டிப்பாக செய்வார். என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி ஏழுக்குடைய புதன் கூட உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறார். 11இல் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் வார இறுதியில் உச்சமடைகிறார். அப்போது 7ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, ராசிநாதன் உச்சமடைகிறார். அப்போது குருவும் உச்சம், புதனும் உச்சம். கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லாருக்கும் கொடிகட்டி பறக்கக்கூடிய காலம். முதல்ல குரு உச்சமாக இருந்தால் குருக்கு உண்டான ஒரு விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நிதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் இது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகத்துறையில் ஈடுபாடு காட்டுபவர்கள் சில பேர் ஆன்மீகத்துறையில் இருப்பாங்க, பொறுப்பில் இருப்பாங்க, பெரிய பதவியில் இருப்பாங்க, ஆனால் சம்பளம் இல்லாமல் பொறுப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு உச்சமான நேரம், அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது வெற்றியை தேடித்தரும். நாலாம் இடத்தில் சனி இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பது குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. பாருங்கள், நாலில் சனி இருந்தால் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இருக்கும். ஏன் உங்களுக்கே பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு போகணும், அசையா சொத்துக்களும் செலவு வைக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் குரு பார்வையில் இருப்பதால் எது நடந்தாலும் நன்றாகவே நடக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க, எந்த குறையும் இருக்காது. இறுதியில் அது சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு நாலுக்குடையவன் உச்சமடைகிறார். அப்போ இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இல்லை நகை நட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். மின்னல் மாதிரி இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் நீங்கள் மன நிறைவோடு இருக்கப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக உன்னதமாக அமையப் போகிறது. அதில் ஒன்றும் சந்தேகத்துக்கே இடமில்லை. மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கப் போகிறார்கள். ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் சில பிரச்சனை வந்தாலும் இறுதியில் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. மற்றபடி உங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த சனி பார்க்கறது கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்தினாலும் இறுதியில் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாக. உங்களுக்கு பாருங்க, பத்துக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கார். அப்போ தொழில் ரீதியாக பெரிய திருப்பு முனை உங்களுக்கு காத்திருக்கிறது. யாரெல்லாம் தொழிலை இன்னும் விரிவாக்கம் பண்ணணும், இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது பொற்காலங்க. இதுதாங்க தருணம். நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தாராளமாக கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், அல்லது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். சாதிக்கும் நேரம் சரித்திரம் படைக்கும் காலம் இது அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறோம்.
பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபிட்சம் வருமானம் நிச்சயமாக வரும். கொடுக்கல் வாங்கல் செய்பவர்களும் சிறப்பாக செய்யலாம். மற்றபடி 9க்குடைய சூரியன் 10இல் இருப்பது சிறப்பு. ஆனாலும் சனி பார்வையில் இருப்பது சிறப்பல்ல. தந்தைக்கு இடர்பாடுகள் அல்லது தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 11இல் செவ்வாய் இருப்பது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், பிரைவேட் சர்வீஸ் செக்யூரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொன்னான நேரம், அற்புதமான காலம், சாதிக்கும் தருணம். உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல முதல்ல நிர்வாகம் உங்களை பாராட்டும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதிகப்படியான வருமானத்தை ஈட்டக்கூடிய நேரம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் அற்புதமான நேரம், சாதிக்கும் தருணம். மொத்தத்தில் உங்களுக்கு தாய்மாமன் மற்றும் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. அவங்களால நிச்சயமாக நன்மைகள் நடக்கப் போகிறது. 12ஆம் இடம் என்று சொன்னால் 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். செலவினங்கள், சுப செலவுகளே ஏற்பட போகிறது. இப்போ குரு உச்சமடைஞ்சாருன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க நீங்களோ உங்கள் குடும்பத்தார்களோ வெளியூர் வெளிநாட்டு பயணம் போவதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். அது ஆன்மீக பயணமாக இருக்கலாம், இல்லை இன்ப சுற்றுலா என்ற பெயரில் கூட இருக்கலாம். கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். மற்றபடி ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலம். குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. பூர்வீகத்தில் வீடு ரொம்ப பாழடைஞ்சு போச்சு, அதை ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இல்லை இடித்து வேறு கட்டணும், அப்படி ஒரு முடிவுக்கு நீங்கள் போவீங்க. கண்டிப்பாக செய்வீங்க, சாதிப்பீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம், நன்மைகள் நடக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி இதில் வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்து நல்ல ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது விளங்குகிறது. மொத்தத்தில் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களை பொறுத்த வரையிலும் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.